வணக்கம் என் அருமை நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சண்டே நல்லபடியாக உங்களுக்கு விடிஞ்சிருக்கும். எங்கள் வீட்டில் தான் சண்டேனா மண்டை உடையும். இன்றைக்கி நான் பேச போகிற விஷயம் படு பயங்கரமான விஷயம். ஆனால் வந்து நாக்க பிடுங்குற மாதிரி சில கேள்விகளை என் கூடவே இருக்கா பாருங்கள் ஒரு நன்றி கெட்ட நாதாரி. அந்த நாதாரிக்கு தான் இந்த வீடியோவே முழுக்க முழுக்க. இந்த வீடியோவினால் என்ன பிரச்சனை வந்தாலும் நான் கவலைப்பட போகிறது கிடையாது. சொல்ல வேண்டிய விஷயத்த நான் வந்து சொல்ல சொல்ல உங்களுக்கே அண்ணன் சொல்கிறது கரெக்டுன்னு சொல்லி நீங்கள் யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிருவீங்க. அதாவது நேற்று நைட்டு லைவில் உட்காந்துக்கிட்டு அவள் என்ன பண்ணா, மெர்சிமா ஒரு 5000 ரூபா பணம் போட்டு விட்டுச்சு. அது சகோதரின்னு சொன்னதும் ஒன்று தான், மெர்சிமானாலும் ஒன்று தான். ஏன்னா அந்த அம்மா தான் பணம் போடும். ஏன்னா அந்த அம்மா தான் வந்து இவ மேலே உள்ள அக்கறையிலையும் இவ குடும்பத்து மேலே உள்ள அக்கறையிலையும் ஏதாவது உதவி செய்கிற ஒரே ஒரு ஆள் இந்த அம்மா தான். அதுவும் இவளுக்காக செய்யலை, எனக்காகத்தான் எல்லாம் செய்கிறாங்க. நம்ம அண்ணன், சரி நம்ம அண்ணன் கூட இருக்கிறவங்க அவங்க நல்லா இருக்கணும், இவங்க கஷ்டப்பட்டால் அண்ணனுக்கும் கஷ்டங்கிறதுக்காக எனக்காக உதவி செய்கிறாங்க. நேற்று உட்காந்துக்கிட்டு லைவில் 5000 ரூபா போட்டாங்க, நான் திருப்பி அனுப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டு அவளுடைய கெத்தை காட்டினான். சூர்யாங்கிறவ தற்பெருமை பேசுகிறவ, அவளே ஒரு தற்பெருமை கூணா தானே, நம்மளுக்கு தான் தெரியுமே. தற்பெருமையாக உட்காந்துக்கிட்டு நான் 5000 ரூபா போட்டதை திருப்பி போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை விட்டு அப்படியே வந்து லைவில் வந்து ரொம்ப பகுமானம் பண்ணான். இந்த விஷயத்துக்கு அவளை செருப்பால் அடித்த மாதிரி ஒரு கேள்வியை கேட்டு முடிச்சிருவோம், அப்புறமா அடுத்த விஷயத்துக்கு போவோம். 5000 ரூபா பணத்தை திருப்பி போட்டேன்னு சொன்னியே, 5000 ரூபா பணம் யாருக்கு போட்டுச்சு அந்த அம்மா? சுப்புலட்சுமி என்கிற சூர்யாவுக்கு தானே போட்டுச்சு 5000 ரூபாய. அப்போ நீ அனுப்புறதா இருந்தால் யாருக்கு அனுப்பியிருக்கணும்? அதே மெர்சிமாவுக்கு திருப்பி அவங்க பேரில் அவங்க அக்கௌண்ட்டுக்கு உன் பணத்தை திருப்பி ரிட்டர்ன் அனுப்பியிருந்தால் நீ சொல்கிற வார்த்தை கரெக்ட். ச்சே, இந்த பிள்ளை ரொம்ப நல்ல பிள்ளைடா, காசு பணத்துக்கு ஆசைப்படாத பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைப்பாங்க. ஆனால் நீ என்ன பண்ண, அந்த காசை அப்படியே எனக்கு அனுப்புன. இந்த காசை இந்தாங்க நான் உங்கள்கிட்ட அனுப்பிடுறேன், நீங்கள் வந்து மெர்சிமாவுக்கு அனுப்புறது அனுப்பாதது உங்கள் பிரியம். ஏன்னா நீங்கள் தான் ஸ்கேனுக்கு செலவு பண்ணீங்க, ஏன்னா நீங்கள் தான் அங்கே வந்து ஆஸ்பத்திரி ஃபீஸ் கொடுத்தீங்க, நீங்கள் தான் எல்லாம் பண்ணீங்க, அதனால் இதை நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச்சை முடிச்சுட்டேன். முடித்ததோடு விட்டுருக்கணும்ல, அப்புறம் எதுக்கு லைவில் ரிட்டர்ன் பண்ணிட்டேன்னு சொன்னேன்? ரிட்டர்ன் பண்ணுறதுன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? வாங்கினவங்கள்ட்ட வாங்கின காசை ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கு பேர் தான் ரிட்டர்ன். அதை விட்டுவிட்டு எனக்கு போட்டுவிட்டு அந்த காசு என்கிட்ட இருந்தால் எப்படி என்ன ஆகும்? இவ மீடியாவில் சொல்லிக்கிட்டா நான் வந்து காசை திருப்பி கொடுத்துட்டேன்னு. என்கிட்ட கொடுத்ததுக்கு பேர் என்ன? திருப்பி கொடுத்ததா? அப்போ நாளைக்கு எப்படின்னாலும் இந்த காசை இவன் வச்சு நம்மளுக்கு தான் செலவு பண்ணுவேன். இன்னைக்கு பகுமானமாக லைவில் எல்லார் முன்னாலேயும் நம்ம சொல்லிட்டோம் நான் ரிட்டர்ன் கொடுத்துட்டேன்னு. அப்போ மக்கள் வந்து நம்மளை வந்து ஆஹா சூர்யா யாரு காசுக்கும் ஆசைப்படாதவ அப்படின்னு சொல்லி இவளுக்கு ஒரு பேர் வரணுமா? நான் கேட்குறேன், இப்போ கேட்குறேன் பாருங்க ஒரு கேள்வி, இதுக்கு எவனாலையும் பதில் சொல்ல முடியாது. சூர்யானால குறிப்பாக அவனால் பதில் சொல்ல முடியாது. ரிட்டர்ன் போட்டியில் நீ எந்த ரூபாயை மாத்திரம் போட்ட? நேற்று நடந்த விஷயங்களுக்கு உண்டான ரூபாயை மாத்திரம் திருப்பி போட்டிருக்க. சரி, இதுக்கு முதல்ல எம்புட்டு ரூபா நீ வாங்கியிருக்க? இதுக்கு முன்னால் அவங்களுக்கு எத்தனை மாதம் உனக்கு பழக்கம்? இதுக்கு முன்னால் நீ என்னென்ன விஷயங்களுக்காகலாம் பணம் வாங்கியிருக்க?
இந்த திலீப்பா விஷயத்துக்கு இப்போ நீ வேணான்னு சொல்லி யாரோ 4 பேர் சொல்கிற பேச்சை கேட்டுக்கிட்டு ரிட்டர்ன் கொடுத்துட்ட. சரி, கௌரவம் தான், வாஸ்தவம் தான், நீ நல்லவ தான், யோக்கியமானவ தான், ஒரு தாய் வயிற்றுல பிறந்தவ தான். ஆனால் கொடுத்தா எல்லா காசையும் கொடுத்துருக்கணும். இது வரைக்கும் அவங்க உனக்கு எப்போ இருந்து பழக்கம், எத்தனை மாதமாக உனக்கு பணம் போட்டிருக்காங்க, எல்லா டீட்டெயிலும் என்கிட்ட இருக்குது. நான் வந்து உனக்கு அனுப்புறதுக்கு முன்னால் எனக்கு அனுப்பிடுவாங்க வாட்ஸ்அப்பில், அண்ணே இந்தாங்க இவங்களுக்கு நான் இது செஞ்சிருக்கேன், இந்தாங்க இதுன்னு சொல்லி எனக்கு அனுப்பிடுவாங்க. அப்படிங்கும்போது நீ எம்புட்டு வாங்கியிருக்கங்கிறது உனக்கும் எனக்கும் மெர்சிமாவுக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆக நீ கொடுத்தா என்ன, ரோசக்காரின்னா என்ன பண்ணியிருக்கணும், வாங்கின காசை எல்லாத்தையும்ல கொடுத்துருக்கணும். நேற்று மாத்திரம் வந்த காசை மாத்திரம் திருப்பி கொடுத்தா அதுக்கு பேர் வந்து ரிட்டனா? சரி, அப்படியே கேட்குறேன், உங்ககிட்ட நகை இருக்குல்ல, நீ கஷ்டப்படும் போது உனக்கு கொடுத்து உதவுனாங்கல்ல, இன்னைக்கு உங்ககிட்ட நகை பணம் பொருள் எல்லாம் இருக்குல்ல கையில், அப்போ அதுலேருந்து எடுத்து கொடுக்க வேண்டியதானே, இல்லை அடகு வச்சு கொடுக்க வேண்டியதானே? இல்லை எம்பூட்டு நாள் உனக்கு வந்து தலப்பாக்கட்டியில் பிரியாணி, எத்தனை நாள் உனக்கு பீஸா, எத்தனை நாள் உனக்கு பலுடா நாராயண பலுடா போடலைன்ன உடனே இவங்க போட்டு விட்ட அந்த பலுடா இன்னும் வந்து அடுக்கிக்கிட்டே போகலாம். நீ வந்து பாண்டிச்சேரிக்கு மகனை பார்க்க வந்தப்ப நான் உன் பிரிவு இங்கே உன்னால் ஒத்தையில் இருக்க முடியலைன்னு சொன்னப்ப உனக்கு தனியாக ஒரு ரூமு, உனக்கு தனியாக சாப்பாடு, உனக்கு தனியாக வந்து நான் வந்து உன் கூட இருக்கிறதுக்காக தனிப்பட்ட முறையில் சாப்பாடு இதெல்லாம் செஞ்சு கொடுத்தாங்கல்ல, அப்போ அதை திருப்பி கொடு. நான் ஆரம்பிச்சேன்னா இன்னும் எப்படியோ கேள்வி கேட்பேன். உன் கூட இருக்கிறங்கிறதுக்காக உன்னைய சரி ரைட்டு போனால் போதும் நான் காப்பாற்றிக்கிட்டு இருந்தேன். இனிமே உன்னைய காப்பாற்றணுங்கிற அவசியமே எனக்கு கிடையாது. வரிசையாக ஒவ்வொரு ஸ்டெப்பு ஸ்டெப்பாக வருவேன். முதல்ல இந்த விஷயம் முடிஞ்சிச்சா, சாப்பாடு விஷயம், பணம் வாங்கினதை ரிட்டர்ன், இந்த விஷயத்துக்கு அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று யோசிச்சேனே, பண விஷயம். யாரோ கேட்பார் பேச்சை கேட்டுக்கிட்டு ஆடுறா, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரெண்டாவது, நான் இவளை விட்டு பிரிஞ்சிட்டாலோ, இவ சொன்ன பேச்சு கேட்காம இவ கூட இல்லாமல் நான் போயிட்டாலோ, என்னைய பற்றி இந்த மீடியாவுக்குள்ளே அவதூறு பரப்புவாளாம். என்னையவும் என் மனைவியவும் என் குடும்பத்தையும் அவதூறு பரப்புனது பத்தலைண்டு இப்போ புதுசாக என் கூட இருக்கிற என் தங்கையவும் தேவையில்லாமல் கேவலப்படுத்துறதாக எனக்கு இப்போ தகவல் வருது. என்னை காலையிலேயே அப்படி தான் மிரட்டி தான் இப்போ அனுப்பி விட்ருக்காங்க. நான் என்ன கேட்குறேன், அவங்க உனக்கு உதவி செஞ்சுங்கிற பாவத்தை தவிர வேறு என்ன பண்ணாங்க? முக்கியமான பாயிண்டை பிடிச்சிட்டேன், இப்போ தான் ஞாபகத்துக்கு வந்துருச்சு. அதாவது உனக்கு 6 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. பாயிண்ட் ஒன்று ஒன்றா யோசிச்சுட்டே வந்தேன். வரும்போது 6 லட்சம் பேர் இருக்காங்க உனக்கு. 6 லட்சத்தில் உனக்கு வந்து உன் மகனுக்கு நீ வந்து உடம்பு சரியில்லை, என் மகனுக்கு வந்து இந்த மாதிரி தலையில் அடிபட்டுருச்சு, அவனுக்கு ஸ்கேன் எடுக்க போகிறேன், ஆஸ்பத்திரிக்கு போகிறேன், இது 3 நாளாக அந்த படம் ஓடுது. உங்களுக்கே தெரியும். நாங்கள் கோயம்புத்தூருக்கு வந்து ஒரு வாய்தாவுக்கு போகிற நேரம் இவனுக்கு அடிபட்டுருச்சுன்னு சொன்னப்போ உன் கூட வந்து நின்னது யார்? நான் நின்னேன். அதுக்கப்புறம் தான் உங்கள் அம்மா வந்துச்சு. அந்த நிற்கிற இடத்துல உனக்கு ஃபோன் பேசுனது யார்? மெர்சிமா தானே பேசி உன்னை விசாரிச்சிச்சு. உன் கூட இருக்கிற அந்த 6 லட்சம் சப்ஸ்கிரைபரில் ஒரு 100 பேர் 100 பேர் கூட வேணாம், ஒரு 6 பேர் உனக்காக உதவி செஞ்சாங்களா? நீ சொல்றீல நான் கெத்து, எனக்கு வந்து நான் வந்து பெரிய செலிபிரிட்டி, என் பின்னால் அவ்வளோ பேர் இருக்காங்க, இவ்வளோ பேர் இருக்காங்க, நான் வந்து எதையும் கெத்தை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறியே, உன் கெத்தெல்லாம் வெறும் வெத்து. உனக்குன்னு சொல்லி ஒரு நயா பைசா செய்கிறதுக்கு ஆள் கிடையாது, உனக்கு விசாரிக்கிறதுக்கு கூட ஆள் கிடையாது. கடைசி வரைக்கும் கூட நிற்க போகிறது நான். எனக்கு சப்போர்ட் பண்ணுற என் மெர்சிமா, எனக்கு சப்போர்ட்டுனா எனக்கு பண ரீதியாக தவிர என் மகன் அவனுடைய விஷயத்தில் அவங்க தான் பெயில் எடுத்து அவங்க தான் வந்து அந்த ரிலாக்ஸேஷன் வாங்கி அவங்களுடைய லாயரை வச்சு எனக்காக என் குடும்பத்துக்காக பாடுபட்டவங்க. அதனால் அவங்களுக்கு நான் கடைசி வரைக்கும் நன்றி விசுவாசத்தோடு தான் இருப்பேன், அதை என் உயிர் போகிற வரைக்கும். ஆனால் இந்த விஷயத்தில் ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். இவ கூட 6 லட்சம் பேர் இருக்கேன்னு சொல்லி சொன்னாங்கல்ல, இவளும் 4-5 நாளாக வந்து என் மகனுக்கு முடியலை, ஆஸ்பத்திரிக்கு போனோம் வந்தோம், நாங்கள் ட்ரிப்ஸு போட்டோம், நாங்கள் வந்து ஸ்கேன் எடுத்தோம், நாங்கள் அதை பண்ணோம் இதை பண்ணோம்னு சொல்லி வீடியோ பேசிக்கிட்டே தானே இருக்கா. ஏன்னா சொல்கிறாள்ல, யார் உனக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தா? யார் உனக்கு பண ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் வாய் ரீதியாக உதவி செய்ய ஆறுதல் சொல்ல 1000 பேர் இருக்கலாம். ஆனால் உனக்கு ஒரு கஷ்டம்னா கூட நிற்கிறது யாரு? நான், மெர்சிமா, 2 பேர் தான். வேற யாருமே உனக்கு வந்து பின்னால் இருந்துட்டு உன்னை இயக்குறாங்க பாரு, அக்கா அது அப்படி அக்கா அது இப்படின்னு சொல்கிறவங்க யாரும் வந்து உனக்கு வந்து பின்னால் நிற்க போகிறது கிடையாது. இப்போ 4 நாளாக வந்து நடந்த பிரச்சனையில் அவங்க தான் முன்னணியில் வந்து நின்று, எப்பா உனக்கு என்னப்பா வேணும், சூர்யா உனக்கு என்ன வேணும், இவ்வளோத்துக்கும் உனக்கும் அவங்களுக்கும் கடுமையான சண்டை பிரச்சனைகள்லாம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அப்படி இருந்தும் உன் மகனுக்கு ஒன்றுன்ன ஒன்று அன்னைக்கு ஃபோனை கொடுங்கண்ணே நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் அவங்க தன்மானத்தை விட்டு கொடுத்து அவங்க இருக்கிற அந்த ஸ்டேஜுக்கு அதையெல்லாம் விட்டு கொடுத்து அவங்க வந்து நினச்சா அவங்ககிட்ட பேசணுங்கிற அவசியமே கிடையாது. ஆனாலும் அவங்க சரி ஒரு பிள்ளைக்கு முடியலைங்கிறதுக்காக மனசாட்சியோடு அவங்ககிட்ட பேசினாங்க. அன்னைக்கே உனக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லி எனக்கு பணம் போட்டாங்க. நானும் அன்னைக்கு வந்து அன்னைக்கு பெரிய ஆஸ்பத்திரியில் சேர்த்துருந்ததுனால உங்களுக்கு தேவையானது அளவுக்கு ஒரு 2000 ரூபா நான் போதுமா அப்படின்னு சரின்ட்டாங்க. நேற்று உனக்கு 5000 ரூபா பணம் போட்டிருக்காங்க. முழுசாக 5000 ரூபா போட்டு அந்த பையனுக்கு என்னென்ன ஆச்சு, ஸ்கேனுக்கு என்ன ஆச்சு, ஏதாச்சு நான் பார்க்குறேன்னு சொல்லி சொல்லி எல்லாம் செஞ்சுருக்காங்க. ஆக நல்லது செய்கிறவங்கள யாரும் வந்து உனக்கு பின்னால் வந்து இவ்வளோ தூரம் செஞ்சுக்கிட்டு நிற்க மாட்டாங்க. அவங்க உதறி தள்ளிட்டு போகிறதா இருந்தால் என்றைக்கோ உன்னைய உதறி தள்ளிட்டு போயிருக்கலாம். நான் மன்னிப்பு கேட்டேன், என் மனைவிக்காகவும் மன்னிப்பு கேட்டேன், உனக்காகவும் மன்னிப்பு கேட்டேன். உனக்கு தெரிஞ்சோ தெரியாமையா கூட ஏக்கா இது தங்கச்சி அவள் பேசுகிறதையும் மனசில் வச்சுக்கிறாத, அவள் அப்படிதான், அவளுடைய கேரக்டர் அப்படிதான், ஒரு அடமண்டான ஆள், அதனால் நான் உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி நான் மன்னிப்பு கேட்டிருக்கேன் அந்த அம்மாட்ட, உனக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ. அதே மாதிரி தான் சுமி விஷயத்துலேயும் நான் மன்னிப்பு கேட்டேன். நீ தான் தப்பு பண்ணா உனக்காக மன்னிப்பு கேட்குறேன்னா அது உன்னைய விட என் பொண்டாட்டி எனக்கு மேல் இல்லையா? 25 வருஷம் என் கூட வாழ்ந்தவங்க இல்லையா? அவங்க தெரிஞ்சோ தெரியாமையோ ஒரு வார்த்தையை விட்டாங்கிறதுக்காக நான் மன்னிப்பு அவங்கள்ட்ட கேட்கறதுல தப்பு ஒன்றும் இல்லையே. இப்போ பிரச்சனை எப்படி போகுதுன்னா, இவளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து இவ்வளோ தூரம் அவள் பேசினால, அந்த அம்மாவை ஒரு சொல்லக்கூடாத வார்த்தையை சொன்னாலே, அது போக அந்த அம்மாவை வந்து இன்னொரு வார்த்தையும் சொல்லி அவள் வந்து யாருக்கிட்டே பேசி ஆடியோ அனுப்புனேன்னு சொன்னா, அது இன்ன வரைக்கும் அந்த ஆடியோ வெளியும் வரல, ஒன்றுத்துக்கும் தெரியல என்னன்னு. அது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். அப்படி இருந்தும் வந்து இந்த அம்மா திருப்பி ரெண்டே நாளில் அவகிட்ட பேசிருச்சே, அப்படி பழக்க வழக்கம் எனக்கு தேவையில்லை அப்படின்னா அது அவங்க விருப்பம். அவங்க வந்து யாருக்கிட்ட பேசணும் யாருக்கிட்ட பேசக்கூடாது. நான் ஒருவேளை நான் கண்ணீர் விட்டதை பார்த்துட்டு சரி அண்ணன் வருத்தப்படுறாரு, அவங்க ஒய்ஃபு கூட பேசாமல் இருக்கிறத நினச்சி கவலைப்படுறாரு, சுமி அழுததுக்கு கூட அந்த அம்மா வந்து இறங்கியிருக்காது. நான் அழுதேன்ல, அது பொறுக்காமல் அந்த அம்மா வந்து சரி நம்ம அண்ணன் கஷ்டப்பட்டா நம்மளுக்கு கஷ்டங்கிற மாதிரி என்னைய ஒரு கூரை பொறுக்காத பொறப்பாக நினச்சி இப்போ அவங்க அண்ணன் பொண்டாட்டி ஏதாவது ஒன்று பேசினா அனுசரித்து போகாத. நான் அன்னைக்கு எவ்வளோ நேரம் அந்த அம்மாவுக்காக பேசியிருக்கேன். ஏம்மா நீங்கள் வந்து ஒரு கிறிஸ்டினாக இருக்கீங்க, கர்த்தர் வந்து எப்படி பாவ மன்னிப்பு கொடுத்தாரோ எல்லாத்துக்கும் கொடுத்தாரோ, கர்த்தர் எப்படி ஒரு கணத்தில் அறவாங்கன்னா மறு கணத்தையும் காட்டினாரோ அதை மாதிரி நினச்சிக்கிட்டு எனக்காக என் குடும்பத்தை மன்னிச்சுக்கம்மா அப்படின்னு சொல்லி நான் இறங்கி போய் பேசுனதுனால அன்னைக்கு லைவில் அந்த அம்மா உட்காந்துக்கிட்டு சரி நம்ம அண்ணனே இவ்வளோ தூரம் பேசுகிறாரு, அண்ணன் கண்ணீர் வடிக்கிறாரு, அவருக்காகவாவது நம்ம வந்து அவர் குடும்பத்தை விட்டு கொடுக்காம இருப்போம் அப்படின்னு சொல்லி என் பொண்டாட்டிக்கிட்ட திருப்பி எப்பயும் போல் பேச ஆரம்பித்தாங்க. இது வந்து ரியாலிட்டி. யாராக இருந்தாலும் அப்படி தான் செய்வாங்க. ஒருத்தவங்க இருக்காங்க, ஒருத்தவங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க, அவங்களுடைய கூட இருக்கிறவங்க ஒரு தப்பை பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்காக இவர் கூட இருக்கிற ஒரு மன்னிப்பு கேட்கும்போது ஏற்றுக்குருவாங்க. அவங்களே மன்னிப்பு கேட்காட்டினா நம்ம அண்ணன் கேட்டாரு, கேட்காதவர் கேட்டாரு, அவர் வயசுக்கு இறங்கி வந்து நம்மகிட்ட கேட்டாருன்னு சொல்லி அனுசரித்து போயிட்டாங்க. இது இவளுக்கு பொறுக்கலை. விஷயம் இதுதான். இவ்வளவு தூரம் இவ வந்து பண்ணியிருக்கா வச்சிருக்கா, எப்படியும் நம்ம ஆதார் கார்டு விஷயத்துலேருந்து வீடு பிடிச்சி கொடுக்கறதுலேருந்து எல்லாத்துலேயுமே வந்து என்னையத்தான் என் குடும்பத்தோட சேர விடாமல் விலக்கி நான் ஒரு பக்கம் என் குடும்பம் ஒரு பக்கம் சின்ன பின்னமாகி செதஞ்சு போய் கிடக்கு. சரி அந்த அம்மாவாவது பாவமே கூட இருக்கிறம்மா, சரி அண்ணன் இல்லாத இடத்துல தான் இருந்து ஒரு ஒரு கொழுந்தியாவா இல்லை ஒரு தங்கச்சியா ஒரு மச்சினிச்சியா ஒரு யாரோ ஒரு இதாக இருந்து அந்தவங்களுக்கு உதவி பண்ணிட்டு போகிறாங்களே, உனக்கு எங்கே பொசு பொசுன்னு எரியுது? அப்போ உனக்கு மாத்திரம் உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ உனக்கு செய்யலைன்னா அவங்களுக்கு அவங்க அந்த பக்கம் போய் இவன் நினப்பு என்னன்னா இப்படியே போயிடும் இந்த பிரச்சனை, ஆகா ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க, ஆக குடும்பத்தை விட்டு பிரிஞ்சது நான், என் சப்போர்ட்டும் என் குடும்பத்துக்கு இல்லை, அடுத்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க சப்போர்ட்டும் என் குடும்பத்துக்கு போகக்கூடாதுன்னு நினச்சேன்னா இது எந்த வகையில் நியாயம்? முக்கியமான பாயிண்ட் ஆஃப் வியூவே இதுதான். என் குடும்பத்துக்கு இப்படியே பிரிஞ்சு போயிருப்பாங்களே, அவள் பேசின பேச்சுக்கு இந்த அம்மா கத்துன கத்துக்கும் தண்ணியை குடிச்சிட்டு குடிச்சு இங்கே பாரு சிக்கா எப்படி பேசுது அப்படின்னு நீ பார்த்ததுக்கும், ஆஹா நம்ம நினச்சது நடந்துருச்சு நிறைவேறிச்சு நீ நினச்சதுக்கும், அதே மாதிரி வந்து நான் பேசி முடிச்சு அதுக்கப்புறம் மறுநாளே அந்த விஷயத்த உசுவானமாக்கி விட்டு அவங்களுக்குள்ள காம்ப்ரமைஸை பண்ணி உன்னுடைய அந்த எண்ணத்தில் மண்ணள்ளி போட்டேன் பத்தியா, அப்போவே நீ முடிவு கட்டிட்ட, ஆஹா இவங்க வந்து பிரியவே மாட்டாங்க, சிக்கா வந்து எல்லாத்தையும் சேர்த்து வச்சிருவேன், இவன் மொத்தத்துக்கு இவன் குடும்பத்தை நம்ம அனாதையாக்கி நிர்கதியாக்கி நிப்பாட்டணும்னு நினச்சோம், ஆனால் பழையபடி இந்த அம்மா போய் அங்கே போய் சேர்ந்துருச்சே, பேச ஆரம்பிச்சிருச்சே அப்படின்னு அந்த அம்மா எல்லாருக்குமே பொதுவான ஆள், உனக்கும் நல்லது செய்யுது. இப்போ இப்படி வச்சுக்கிருவோங்க. நேற்று திலீப்பாவுக்கு 5000 ரூபா பணம் போடுச்சு, அதுக்கு தாராபுரத்தில் வச்சு 2000 ரூபா பணம் போடுச்சு. ஏன் சுமி நினச்சிருந்தா மெர்சிமாட்ட போனை போட்டு அவங்க தான் சமரசம் ஆகிட்டாங்கல்ல, எதுக்கு மெர்சிமா உங்களுக்கு இந்த தேவையில்லாத வேலை? அவள் தான் உங்களை இவ்வளோ தூரம் திட்டுனா இல்லை, அவள் தான் உங்களை மதிக்கலையில், ஏன் நேற்று நைட்டு கூட 5000 ரூபா பணம் போடுறதை நீ திருப்பி எனக்கு அனுப்பிட்டேன்னு சொன்னப்ப அதே சுமி ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்டோ ஒரு வீடியோவோ போட்டு எதுக்கு மெர்சிமா இவளுக்கு போய் செஞ்சீங்க, இவ ஒரு நன்றி இல்லாதவன் சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கணும்ல, போட்டாளா? இல்லை இல்லை. என்ன இருந்தாலும் நீ வந்து வப்பாட்டி கூத்தியாவா இருந்தாலும் சரி, அவ பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, அந்த அம்மா பணம் போட்டிருக்கு, இவ ஒரு அறிவு கட்ட மூதேவி, போட்ட பணத்தை ரிட்டர்ன் அனுப்புறா, போய் தொலையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பேசாம கேஸுவலாக போயிருச்சுல. உன்னைய மாதிரி வினைய எடுக்கலையில, ஒரு வார்த்தை இல்லை மெர்சிமா எதுக்கு செஞ்சீங்கன்னு சொல்லி போய் சுமி போய் சத்தம் போட்டுச்சா? இல்லை இல்லை. அது பாட்டுக்கு அது வேலையை பார்த்துட்டு ஏதோ அந்த அம்மா யாருக்கு செய்யணும்னு நினைக்குதோ அவங்களுக்கு செய்யட்டும், இல்லையா வேணாம். அதே மாதிரி நீயும் வந்து எதுக்காக ஆதார் கார்டு எடுத்து கொடுக்குறீங்க, எதுக்காக வீடு வந்து பண்ணுறீங்கன்னு சொன்னப்போ உன்னைய வந்து எதிர்த்து பேசினாலா? எதுக்கு மெர்சிமாட்ட போய் இப்படிலாம் சொல்கிறேன்னு சொல்லி எதுவும் கேட்டாளா? நான் என்ன சொல்கிறேன், உன் மனசு வந்து சுத்தம் இல்லாமல் போயிருச்சு. நேற்று நைட்டு கூட நான் ஒரு விஷயம் சொன்னேன், பல தடவை உனக்கு நான் வந்து அடிமையாக வாழ்ந்துட்டேன், ஏதோ நான் வாழலாம், ஆனால் என் கூட எனக்கு பிடிச்சவங்க, என் சகோதரி, என் ரத்தம் வந்த இல்லை, என் சொந்த சுருத்து இல்லை, ஆனாலும் என்னை ஒரு அண்ணனாக மதிக்கிறவங்களுக்கு ஒரு அவமானம்னா அந்த அவமானம் எனக்கு வந்ததா நினச்சி தான் நான் நேற்று நைட்டு பேசினேன். இனிமேல் உனக்கும் எனக்கும் சூர்யா எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. நீ இப்படியே நான் ஒவ்வொரு விஷயத்துக்கும் விட்டுட்டு போக போகதான் நீ இன்னும் மேற்கொண்டு மேற்கொண்டு அவங்கள பேசிக்கிட்டு இவங்கள பேச உன் தான் தோன்றித்தனமாக நடக்க இது போகிற. இனிமேல் பேரளவுக்கு நம்ம வாழ்ந்துக்குருவோம். உன் கூட சேர்ந்து நான் குடிக்க மாட்டேன், உன் கூட படுக்க மாட்டேன், இது எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே எங்கேயோ இருக்கிற ஒருத்தவங்களுக்காக நீ எதுக்கு இவ்வளோ தூரம் நீ வந்து வரிஞ்சு கட்டிக்கிட்டு வர்ற, அப்போ உனக்கும் அவங்களுக்கும் சொல்லி என்னையவே நாக்கு மேலே பல்லு போட்டு இன்னைக்கு காலையில் பேசிட்டான். அதுவும் அந்த அம்மா லைனில் இருக்கும்போதே பேசிட்டான். அந்த அம்மாவுக்கு அதில் மிகப்பெரிய வருத்தம். நானும் சொல்லிட்டேன் ஒரே வார்த்தை, என்னை கிளம்புறதா இருந்தால் கிளம்ப விடு, அப்போ பைசல் பண்ணிட்டு போ அப்படின்னா. பைசல் உனக்கு என்ன பைசல் பண்ணணும்? நான் என்ன உனக்கு பைசல் பண்ணுற நிலைமையில நான் இல்லையே, எல்லாம் செஞ்சுட்டேன். இப்போ நீ இங்கே உட்காந்துக்கிட்டு இங்கே குத்த வச்சுக்கிட்டு இருக்க வீடு இருக்குது பற்றியா, நீ உங்கள் அம்மா உன் பிள்ளைங்க எல்லா பேரும் உட்காந்து சாப்பிட்ற சாப்பாடு ஏன் சாப்பாடு, நீங்கள் வச்சு யூஸ் பண்ணுற செல்ஃபோனு என் ஃபோனு, 1க்கு 4 ஃபோன் வாங்கி போட்டிருக்கேன். நீங்கள் திங்கிற அரிசி என் அரிசி, இந்த வீடு என் வீடு, இந்த பணம், இந்த காரு, இந்த ஸ்கூட்ரு எல்லாமே என் பொருள். இன்னும் உனக்கு நீ போட்டிருக்க அந்த கருகமணி செயின்கிற பேரில் போட்டிருக்கிற நகை 7 பவுன் நகை, அது போக எல்லாமே என் பொருள். நான் எதுக்கு இன்னும் பைசல் பண்ணணும்? இப்படியே போவோம், திருநகர் ஸ்டேஷனுக்கு போவோம், காவல் அதிகாரிகள்கிட்ட கேட்போம், ஐயா நான் இவங்க கூட 6 வருஷம் இருந்தேன், இவ்வளவு செஞ்சிருக்கேன், இன்னமும் என்னை வந்து பைசல் பண்ணணும் பைசல் பண்ணணும்னு சொல்கிறாங்க, இதுக்கு என்ன பதிலை நீங்களே சொல்லுங்கன்னு கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்க? ஏற்கனவே அவங்க தான் சொல்லியிருக்காங்களே, அப்படிலாம் ஒன்றும் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுக்காக அவங்க பிள்ளை பெற்றாங்களா, இல்லை உங்களுடைய கருவை சுமந்துருக்காங்களா, இல்லை வேறு ஏதாவது கலைச்சிருக்காங்களா? ஏற்கனவே குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ணவ, இதில் என்ன உனக்கு நான் வந்து இன்னும் உனக்கு பைசல் பண்ணணும்? சரி, அப்படியே ஒரு பைசல் பண்ணணும்னு நினச்சா நீ கோர்ட்டில் போடு, எனக்கு லாயர் இருக்காங்க, என் லாயரை வச்சு நான் பார்த்துக்கிறேன், உன் லாயரை வச்சு நீ இப்போ மூவ் பண்ணு, தீர்ப்பு என்ன வருதுங்கிறத பார்த்துக்குருவோம் அப்படின்ட்டேன். என்னைய போகவும் விட மாட்டேங்கிறா, இருக்கவும் விட மாட்டேங்கிறா, வாழவும் விட மாட்டேங்கிறா, சாகவும் விட மாட்டேங்கிறா. ஆனால் இவ பிடிச்ச முயலுக்கு 3 காலும்பா, நம்ம அதை கேட்டுக்கிட்டு நடக்கணும். நான் ஒரே வார்த்தை தான் சொல்கிறேன், என் கூட இருக்கிறவங்க எனக்கு என் நலம் விரும்பிகளை பேசுறதுக்கு உனக்கு தகுதி கிடையாது. அது கிருத்திகா ராஜேஷா இருக்கட்டும், மெர்சிமாவா இருக்கட்டும், விஜயலட்சுமி விஜயா இருக்கட்டும், எல்லாருமே எனக்கு ஒன்று தான். அதுக்காக வந்து பணம் கொடுக்குறவங்க கொடுக்காத, நான் அந்த பண விஷயத்துக்கே நீங்கள் பல பேர் வந்து இன்னும் என்னை தப்பாகவே புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஒரு விஷயத்தை நாங்கள் கிளியர் பண்ணிடுறேன். மெர்சிமா எனக்கு பணம் கொடுத்தாலும் கொடுக்காட்டினாலும், அவங்க எனக்கு சூப்பர் சாட்டு போட்டாலும் போடாட்டினாலும் என் மகனை காப்பாற்றிருக்காங்க 100க்கு 100%. நான் அதுக்காக தான் இவ்வளவு நாளாக அவங்களுக்கு வந்து பறிஞ்சு பேசிக்கிட்டு வரிஞ்சு கட்டிக்கிட்டு வர்றேன். அது என் கூட இருக்கிறவ, என் கூட படுக்கிறவளாக இருந்து இருக்கட்டும், இவளாக இருக்கட்டும், சுமியாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், மெர்சிமாவை தப்பாக பேசினா தப்பாக பேச விட மாட்டேன். அந்த இடத்துல வந்து நான் எதுக்காக பார்க்குறேன்னா, என் மகன் அவன் வாழ்க்கை வந்து எப்படி எப்படியோ சின்னாவனமாகி போய் அவன் இருந்த நிலைமைக்கு பாண்டிச்சேரியில் வந்து அவன் ரொம்ப மோசமான நிலைமையில இருந்தான். அவன் வெளியே வரும்போது நீங்களே பார்த்துருப்பீங்க, கண்ணாமூலிலாம் கண்ணமெல்லாம் உள்ளே போய் கண்ணெல்லாம் குறாவி போய் சாப்பாடு சரியில்லாமல் வாரத்தில் ஒரு நாள் தான் அங்கே போக முடியும். அதில் 7 7 பழங்கள் தான், எதாக இருந்தாலும் 7 தான். மிச்சர் பாக்கெட்டாக, காரமாக, இனிப்பா எல்லாமே 7 7 தான். ஆப்பிளாக 7, வாழைப்பழமாக 7, இதைத்தான் வச்சுக்கிறணும். 7 நாளைக்கு 7, ஒன்று ஒன்று வச்சு சாப்பிட்டுக்கிறலாம். அவ்வளோ தூரம் கண்டிஷன். கிளவி பண்ண பிளாக்மெயில் எல்லாத்தையும் தாண்டி அவனை வந்து 33 நாளில் அவங்க வெளியே எடுத்திருக்காங்க. ரிலாக்ஸேஷன் வாங்கி கொடுத்துருக்காங்க. ரிலாக்ஸேஷன் வாங்குற வரைக்கும் 30 நாளுக்குமே அங்கேயே உட்காந்து தினம் தினம் இருந்து கையெழுத்து போட்டு வர்ற வரைக்கும் எங்கள் ஃபேமிலிக்கே அவங்க வந்து ரூம் போட்டு கொடுத்துருக்காங்க, சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்காங்க. இது பத்தாதுன்னு சொல்லி நீங்கள் உட்காந்துக்கிட்டு அரிப்பு எடுத்து போய் ஏன்னு கத்தி கூப்பாடு போட்டப்ப நீ இங்கேருந்து அங்கே வந்ததுக்கு எல்லாத்துக்குமே செலவு பார்த்துருக்காங்க. ஆக என் குடும்பத்துக்காக அவங்க எல்லாம் செஞ்சவங்களுக்கு நான் வந்து விசுவாசமாக இருப்பேன். எனக்கு எங்கள் அப்பா ஆத்தா அப்படி தான் பழக்கி கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு உதவுனவங்கள கடைசி வரைக்கும் சாகிற வரைக்கும் மறக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதை எங்களுக்கு என் தாய் தகப்பன் எனக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதனால் நான் விசுவாசமாக தான் இருப்பேன். உன்னைய மாதிரி நன்றி கெட்ட நாய் கிடையாது. நானே 6 வருஷமாக இம்புட்டு செஞ்சிருக்கேன். ஆக எனக்கே நீ விசுவாசமாக இல்லையே, இவ்வளவு செஞ்சிருக்கேனே 6 வருஷமாக உனக்கு நகை, பணம், வீடு இன்னும் வாங்கி கொடுக்கணும், காரு. உன் மயங்க எத்தனை நாள் ஹாஸ்டலுக்கு வந்து கார்லேயே போயிட்டு கார்லேயே வந்திருக்காங்க. கொஞ்சம் யோசிச்சு பாரு. பஸ்ஸில் போயிட்டு பஸ்ஸில் வந்தவங்கள இன்றைக்கி காரில் ஏசியில் இங்கேருந்து பகுமானமாக கூட்டு போய், நீ நினச்சா காரு இங்கேருந்து வா, கோகுலை கூட்டு வரணும், திலீப்பாவை கூட்டு வரணும்னா காரு நான் தான் கூட்டு போகிறேன் வர்றேன். இப்போ இந்த அடுத்து இந்த உங்கள் அம்மா வந்துருச்சு, கண்ணா ஆபரேஷன் பண்ண அம்மாவை ஊரில் போய் இலுப்பூரில் போய் விடுங்கன்னு கூப்பிடுவேன். யார் வருவா? நான் தான் கார் எடுத்துகிட்டு வருவேன். அடுத்து உன் பிள்ளைகளை போய் தாராபுரத்தில் விடணும்னு சொல்லுவேன், நான் தான் வருவேன். திருப்பூர் கேஸுக்கு நான் தான் வருவேன், கோயம்புத்தூர் கேஸுக்கு நான் தான் வருவேன், மதுரை கேஸுக்கு நான் தான் வருவேன். எதுனாலும் நீ ஜெயிலுக்கு போனாலும் நான் தான் வருவேன் உன் கூட. ஆக நான் தான் வர்றவேன், நான் தான் வருவேங்கிற என்னையவே நன்றி இல்லாமல் இவ்வளோ தூரம் வச்சு பேசி திட்டி, என் தலையில் தூக்கி காலை வச்சு மிதித்து, என் குறவலையில் காலை வச்சு நெரிச்சு, என் முடியை பிடிச்சி ஆஞ்சு, இந்த என் கையில எல்லாம் காயங்கள் இருக்குது, இந்த பூரா கீரல். முந்தா நாள் நடந்த சண்டையில் அப்படியே இப்போ தான் காலையில் குளிக்கும்போது பார்க்குறேன், அப்படியே சலம் வச்சிருக்கு கையில். நீ என்னைய பாடா படுத்தலாம், நன்றி இல்லாமல் நடத்தலாம், ஆனால் அந்த அம்மா என்ன பண்ணுச்சு? அப்போ நீ செஞ்சவ அவங்க செஞ்சுருக்காங்கன்னா வாங்கி அனுபவிச்சவ ஒன்று அவதூறு பரப்பக்கூடாது, தற்பெருமை பேசக்கூடாது, செஞ்ச காசை எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு மூடிட்டு இருக்கணும். அதை விட்டுவிட்டு எனக்கு வந்து நான் நேற்று 5000 ரூபா போட்டாங்க, நான் கொடுத்துட்டேன், அவ்வளோதானே, மொத்த காசையும் கொடுத்துட்டு இடத்த காலி பண்ணு ஓடு. எனக்கு வந்து பிடிக்க, அதை எனக்கு பிடிச்சவங்களை பகைச்சிக்கிட்டா நான் இப்படி தான் இருப்பேன். இப்பயும் சொல்கிறேன், சூர்யாவுக்கு கடைசி எச்சரிக்கை. இது எச்சரிக்கை கிடையாது, கட்டளை, ஆர்டர். இனிமேல் தேவையில்லாமல் லைவில் உட்காந்துக்கிட்டு அந்த அம்மாவை பேசுகிறது, நான் வந்து அதை கொடுத்துட்டேன் இதை கொடுத்துட்டேங்கிறது தவறான, உங்ககிட்ட ஒரு ஆள் வந்து பகைச்சிக்கிட்டா அவங்கள பற்றி அவதூறு பரப்புறது, அவங்களுக்குள்ள உறவுகளை கொச்சப்படுத்துறது, இந்த மாதிரி வேலையில் இனிமேல் நீ ஈடுபட்டால், இனிமேல் நான் சொல்லாமல் கொள்ளாமல் இப்போயாவது இன்னைக்கு காலைல கூட சொல்கிறேன், எங்கள் அம்மா மேலே சத்தியமாக சொல்கிறேன், பேக்கில் துணிமணியை பூரா எடுத்து வச்சுட்டேன், காலையிலே கிளம்புறதுக்கு எல்லாம் எடுத்து வச்சவனை திருப்பியும் உட்கார வச்சது இவ தான். நாளைக்கு பிள்ளைகளை போய் விடணும், எங்கள் அம்மாவை விடணும், இன்னும் நிறையா இருக்குது, எதாக இருந்தாலும் போய் வீடியோ போட்டுட்டு வந்து வா பேசிக்கிடுவோம், சமாதானமாக போவோம்னு சொல்லி கூப்பிட்ருக்க. திருப்பி பழைய குருடி கதவை துறடின்னு சொல்லி அகம்பாவத்தில் ஆடி ஏதாவது வீடியோவில் வந்து வார்த்தையை விட்ட நான் இனிமேல் வந்து எனக்கு எதுவுமே தேவையில்லை, இப்படியே கிளம்பி நான் பாட்டுக்கு என் வீட்டுக்கு போய்கிட்டே இருப்பேன். சுமி வீட்டுக்கு தான் போவேன். எதுக்கு எங்கள் அம்மா வீட்டில் வந்து இருக்கணும்னு ஒன்று எனக்கு ஒன்றும் தலையெழுத்து கிடையாது. சுமி வீட்டுக்கு போவேன், அங்கே இருப்பேன், வீடியோ போடுவேன், என் பொண்டாட்டி கூட சந்தோஷமாக ஷார்ட்ஸு ரீல்ஸு போடுவேன், குடும்பமாக சமைச்சு சாப்பிடுவோம், நானே சமைச்சு கொடுப்பேன், சந்தோஷமான வாழ்க்கையை நான் கண்டினியூ பண்ணிடுவேன். நீ தான் அனாதையாக தெருவில் நிற்கணும். நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? சிக்காவை வந்து நம்ம மயக்கி வச்சிடலாம், அவரை வந்து நம்ம முந்தாயில முடிஞ்சு வச்சுருக்கோம். நம்ம ஏதோ எங்கேயோ செஞ்ச மாந்திரீகமும் பில்லி சூனியமும் வேலை செய்து செய்வனை வந்து அதோடைய வேலையை காட்டிடும். எப்படினாலும் நம்மளை தேடி வந்துடுவார். நடக்கவே நடக்காது. எனக்கு பில்லியும் கிடையாது, சூனியமும் கிடையாது, ஒரு பள்ளியும் கிடையாது, ஒரு பாச்சானும் கிடையாது. நான் மனுஷனாக இருக்கேன், நான் பாஷாவாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். ரைட்டா? இனி என்னைய பற்றி இந்த நான் அங்கே போவேன் இங்கே போவேன்னு சொல்லி என்னை தடுக்கவும் முடியாது. நான் கேட்குறேன், உனக்கு கொடுக்குற காசை நான் வீசுனேன்னு வைவேன், நான் சம்பாதிக்கிறதுக்கு 1000, அதாவது என்னமோ சொல்லுவாங்கல்ல, ஓட்டு மேலே இதை போட்டால் 1000 காக்காம்பாங்களே பழமொழி, அதை மாதிரி காசை தூக்கி போட்டால் 1000 பேர். நான் மனசாட்சியோடு இருக்கேன். சரி, நம்ம ஒருத்தியை கூப்பிட்டோம், ஒருத்திக்கு வாழ்க்கை கொடுத்தோம், அவ கூடயே கடைசி வரைக்கும் அவள் நம்மளை பாப்பா, நம்ம குடும்பம் பார்க்காட்டினாலும் அவள் பாப்பா அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நான் உன் கூட இருந்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீ என்ன பண்ணுற, இதை மைனஸை ப்ளஸ்ஸாக நினச்சிக்கிட்டு என்னையவும் பகைச்சிக்கிட்டு என் கூட சுற்றி இருக்கிற நட்புகளையும் பகைச்சிக்கிட்டு என் தங்கச்சியும் பகைச்சிக்கிட்டு நீ வாழன்னு நினச்சா அதை வாழ முடியாது. அப்படி பார்த்தா லிவிட், உன் வழியை பார்த்துட்டு நீ போ, என் வழியை பார்த்துட்டு நான் போகிறேன். நான் முழுக்க முழுக்க மெர்சிமாவுக்கு சப்போர்ட் பண்ணத்தான் செய்வேன். மெர்சிமாவை நீ வாய் துடுக்கா பேசுனா பதிலடி நான் கொடுக்கத்தான் செய்வேன். அந்த அம்மா பேசாது, அது சார்பாக நான் பேசுவேன். இனிமேல் உனக்கு ஒவ்வொரு அடியும் நான் கொடுப்பேன் பதில். அது அடியாகவும் விழுகும், இடியாகவும் விழுகும், இல்லை வேறு வார்த்தையாகவும் விழுகும். கவனமாக இருந்துக்க, ஒழுங்காக இருந்துக்க, அவ்வளோதான் சொல்லுவேன். தேவையில்லாமல் இந்த பிரச்சனையை வளர்க்குறதும் முடிக்கிறதும் உன் கையில் மாத்திரம் இல்லை, என் கையில் இருக்குது. நான் நினச்சா உனக்கு வாழ்க்கை பிச்சை போட்ட மாதிரி இந்த விஷயத்துலையும் போனால் போதுன்னு விட்டுட்டு போவேன். மெர்சிமா அப்படி தான் சொல்லியிருக்கு, அண்ணே என்னால் அந்த பிரச்சனையை பெருசாக்காதீங்கன்னு விட்டுருங்கன்னே சொல்லியிருக்கு. அந்த பிள்ளை முகத்துக்காக போனேன், நான் விட்டுட்டு போகிறேன், வேணான்ட்டு இந்த பிரச்சனையை வளர்க்கலை. மீறி வளர்த்தால் அதோடைய விளைவுகளை நீ சந்திப்ப. ஓகேவா? பாய்.